தஸ்தகீர் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, திருநெல்வேலி மாவட்டம் பேட்டையிலிருந்து. எனது கேள்வி என்னவெனில், இஸ்லாத்தில் பெண்கள் மெட்டி அணிவது அனுமதிக்கப்பட்டதா? இஸ்லாத்தின் திருமண முறைகள் சட்டங்கள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரெண்டு கேள்வி கேட்குறாங்க. மெட்டி அணிவதை பொறுத்த வரைக்கும் இஸ்லாத்துல தடையெல்லாம் இல்லை. சில காரியங்கள் மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்காது, செய்யலாம். ஆனால் புறக்காரணங்களினால் அது தடுக்கப்பட்டதாக மாறும். அதுல ஒரு வகை என்னன்னு கேட்டா, ஒரு காரியம் முஸ்லிம் அல்லாத சமூகத்தால் மத ரீதியாக நம்பிக்கை சார்ந்த ஒரு காரியமாக செயல்படுத்தப்பட்டால் நாமும் அதே காரியத்தை அதே அடிப்படையில் செய்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். மந்த ஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யாரு பிற கூட்டத்தாருக்கு ஒப்பாக நடக்கிறார்களோ, அவர்களை போல நடக்கிறார்களோ, அவரும் அவர்களை சார்ந்தவர்களே. அப்ப அடுத்த சமுதாயத்தவர்களுடைய சமுதாய நிகழ்வுகளாக நம்பிக்கை சார்ந்த வழிமுறைகளாக ஒரு காரியம் பின்பற்றப்பட்டால் நம்மளும் அதே செய்யும் பொழுது நம்மளும் அந்த கூட்டத்தில் உள்ள ஆள் மாதிரி தெரியும். அதுக்காக வேண்டி தவிர்த்துக்குங்க என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் சிலது வரும். உதாரணமா பொட்டு வைக்கிறது இருக்குது. பொட்டு வைக்கிற மார்க்கத்தில் ஹராமா? ஹராம்லாம் இல்லை. ஆனா நாம இங்க என்ன சொல்லுவோம், இந்தியாவில் பொட்டு வைக்காதீங்க, தமிழ்நாட்டில் பொட்டு வைக்காதீங்க. தமிழகத்தில் பொட்டு வைக்கல, அதே பீகாருக்கு போங்க முஸ்லீம்கள் பொட்டு வச்சிருப்பாங்க, அங்க நாம அதை ஹராம்னு சொல்ல மாட்டோம். இந்தோனேஷியா போங்க பொட்டு வச்சிருக்கிறாங்க, அங்க நாம ஹராம்னு சொல்ல மாட்டோம். என்ன காரணத்தினால சொல்ல மாட்டோம் அப்படின்னா, அங்க பொட்டு வைத்தல் என்பது வெறுமனே அழகு சார்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இங்க பொட்டு வைத்தல் என்பது ஆன்மீகம் சார்ந்ததாக, அவங்களுடைய இந்து மத நம்பிக்கை சார்ந்ததாக வைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப மத கலாச்சாரம் கலந்து விட்ட காரணத்தினால இங்க பார்க்கிற பார்வை வேறு, அங்க பார்க்கிற பார்வை வேறு. அதே மாதிரி தான் மெட்டி அணிவதை பொறுத்த வரைக்கும் மெட்டிங்கிற பொருளோ அதை அழகுக்காக பயன்படுத்துறதோ மார்க்கத்துல தப்பில்லை. ஆனா அது மெட்டி அணிதல்ங்கிற ஒரு திருமண சடங்குகளில் ஒன்றாக, நம்பிக்கைகளில் ஒன்றாக, கணவர் இறந்து விட்டால் அந்த மாதிரி ஆபரணங்களை எல்லாம் கலற்றுகிற நம்பிக்கை சார்ந்த செயல்பாடுகளில் ஒன்றாக அமைந்திருக்கிற காரணத்தினால மெட்டியை இங்க தவிர்த்துக்குங்கிறோம். இந்த மாதிரியான சந்தேகங்களோ குழப்பங்களோ இல்லாத ஒரு பகுதியா இருந்தா தாராளமா மெட்டி போட்டுக்குங்க, அது ஒன்றும் மார்க்கத்தில் குற்றமானதாக கருதப்படாது. எனவே சில காரியங்கள் நேரடியாக தடையாக இருக்கும், சிலது புற காரணங்களினால் தடுக்கப்பட்டதாக மாறும். கிட்டத்தட்ட இந்த மெட்டியும் அந்த வகையை சார்ந்ததாகத்தான் இருக்கிறது. எனவே நாம இங்க நாம வாழுகிற பகுதியில தவிர்த்து கொள்வது சரியானது. அடுத்து ரெண்டாவது கேள்வி கேட்கறாங்க, திருமண சட்டங்கள் என்ன அப்படின்னு கேட்கறாங்க. அது ரொம்ப விரிவானது, நிறைய அது சம்பந்தமா மார்க்க அறிஞர்கள் நிகழ்த்திய உரைகளும் புத்தகங்களும் அது சம்பந்தமா இருக்கிறது. விரிவா தெரிந்து கொள்வதற்கு அவற்றை வாங்கி நீங்க படிங்க. இஸ்லாத்துடைய திருமண சட்டங்கள்ங்கிறது சட்டமாக நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஷார்ட்டானது. அதுக்குன்னு பெரிய சட்ட திட்டங்கள்னு சொல்ற அளவுக்கு நடைமுறையில் இருக்கிற சிக்கல்களை எல்லாம் விளக்கி சொல்லும் போது அது ஒரு பெரிய சப்ஜெக்டா மாறுது. சட்டம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப எளிமையானது. ஒரு மாப்பிள்ளை பொண்ணை பாருங்க, அதை நேரில் பாருங்க, அவங்க மார்க்கப்பட்டுள்ளவங்களான்னு பாருங்க. அவங்களிடத்துல ஒப்புதலை பெற்று விரும்பினீங்கன்னு சொல்லி சொன்னா அவங்கள திருமணம் செய்வதற்காண்டி ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி திருமணத்தை பண்ணுங்க. பெண்ணுக்கு மகரை கொடுங்க. பெண்ணுக்கு மகர் கொடுத்து அவங்கள திருமணம் செய்யும் பொழுது அந்த சந்தோஷத்தை கொண்டாடுவதற்காக வேண்டிய ஆண்மகன் ஒரு வலிமா விருந்து கொடுத்துக்குங்க. இந்த திருமணத்தை செய்து கொள்கிறோம் என்பதற்கு சாட்சிகளை ஏற்படுத்திக்கங்க. ஒரு பெண்ணாக இருந்தால் அந்த பெண்ணுக்கு பொறுப்பாளர் நின்று அந்த திருமணத்தை செஞ்சு வைங்க. பெண்ணை சுயமாகவே தேர்வு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்து தேவையில்லாத சில சிக்கல்கள் இருந்து சிக்கல்களில் மாட்டிக்கொள்ளாம நீங்க நின்று கைட் பண்ணுவதற்காக பொறுப்பாளர் இருந்து அவங்களுக்கு நீங்க திருமணத்தை செஞ்சு கொடுங்க. இவ்வளவுதான் இஸ்லாம். இஸ்லாமிய திருமணம்னு சொல்லி சொன்னா அவ்வளவுதான். பெண்ணை பார்க்குறோம், பெண்ணை நேரில் பார்க்குறோம், மார்க்கப்பட்டுள்ள பெண்ணாங்கிறத கொஞ்சம் நமக்கு முடிஞ்ச வரைக்கும் ஆராய்ச்சி பண்ணுறோம், அவங்கள திருமணம் செஞ்சுக்கிறோம், ஒப்புதல் கேட்குறோம், இந்த மகரை கொடுக்குறோம், அதுக்காக விருந்து கொடுக்குறோம், அதுக்கு ஒரு சாட்சிகளை வச்சுக்கிறோம். இஸ்லாமிய முறைப்படி திருமண சட்டங்கள் நிறைவேறிவிட்டது, அவ்வளோதான். ஆனால் இப்படி இல்லை இன்னைக்கு இருக்கிற திருமண முறை. நிறைய சடங்குகள், சம்பிரதாயங்கள், மார்க்கத்துக்கு முரணான காரியங்கள், பிதுஅத்துகள், அனாச்சாரங்கள், சிறுக்குகள் எல்லாம் நுழைஞ்சு போய் இஸ்லாமிய திருமணம் என்பது ஒரு மோசமான ஒரு திருமண நிலை போன்ற ஒரு காட்சி தரக்கூடிய மூட நம்பிக்கை சார்ந்த ஒன்றாக மாற்றம் பெற்றிருக்கிறது. அதையெல்லாம் விட்டு விலகி தூய முறையில் நடத்தினோம்னா இந்த இஸ்லாமிய திருமணமே ஏராளமான மக்களை இஸ்லாத்தின்பால் ஈர்த்து கொண்டு வருகிற ஆற்றல் படைத்ததாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு செயல்படுத்தணும்.